Bonjour, இன்னைக்கு 1st October 2024, premier Octobre 2024. இது வந்து மார்தின்னு சொல்லக்கூட மார்ஸ்னு செவ்வாய்க்குரிய நாள். அதனால MARDI Mardi. இப்போ வந்து மதருடைய இந்த எப்படி ஸ்ரீ அரவிந்தர் நூல்களை படிக்க வேண்டும் அப்படின்னு இது வந்து ஒளிபொருந்திய பாதையிலையும் நம்ம பார்க்கலாம், சன்லிட் பாத்துல. இதை வந்து 14th October 1967ல mother பேசினதாக ஆன் எஜுகேஷன் 12th volume, அன்னையுடைய முழு நூல்கள்ல 12வது தொகுதியில இது இருக்கு. இதை இப்ப படிப்போம். Quelle est la méthode vraie pour étudier les œuvres de Sri Aurobindo? Quelle அப்படின்னா what, எது, என்ன அப்படின்னா. Et la méthode vraie, அது எப்படி படிக்கணும்னா இங்கிலீஷ்லனா vraie மெத்தட்னு வரும், ட்ரூ மெத்தட். லாங்கிறது இப்ப வந்து அது பெண்மை, பெண்பாலுக்குரியது. அதனாலதான் அந்த கெல்லுங்கிற கேள்வியே வந்துட்டு QUELLEன்னு வந்துருக்கு. இந்த QU எடுத்துட்டீங்கன்னா இந்த ELLE இருக்கும், எல் அப்படிங்கிறது அது வந்து அந்த பெண்பாலை குறிக்கக்கூடியது. இப்ப கேள்வி வந்து பெண்பாலன்னா அது வாட்டு கூட பெண்பாலா மாறுது. இதே வந்து அது ஒரு கெல் இல்ல லீவ்ரு, லீவ்ரு அப்படின்னு சொன்னா அது QUEL மட்டும்தான் இருக்கும். லீ லீவ்ங்கிறது மாஸ்குலின். ஸோ இதுவும் ஞாபகம் வச்சுங்க. Quelle est la méthode vraie, vraiனா true, true method. What is the true method? Pour étudier, to study, pourna for or to, étudier, étudierna study, les œuvres, œuvre இந்த OE வரும்போது கொஞ்சம் வாய் வந்து இப்படி நீட்டி இப்படி தான் œuvre அப்படின்னு வரணும். Œuvre அந்த எஸ் நேத்தே சொன்ன அந்த ப்ளூரல்ல வர பன்மைக்கு வரக்கூடிய எஸ் நம்ம படிக்கக்கூடாது. லியேசன் டைம்ல மட்டும்தான் படிப்போம். இங்க லியேசன் வாய்க்குல வரக்கூடிய சொல் வந்து கான்சனன்ட்ல இருக்கு, வொவல் அல்ல. The les œuvres de Sri Aurobindo. Les œuvres, the works, the books of Sri Aurobindo. இப்ப வந்து தமிழ்ல சொன்னா ஸ்ரீ அரவிந்தர் நூல்களை படிக்கக்கூடிய சரியான முறை எது? உண்மையான முறைன்னு நம்ம தமிழ்ல சொன்னதுல சரியான முறை எதுன்னு நம்ம சொன்னா நல்லா இருக்கும். இதுதான் கேள்வி. அன்னைக்கிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன், எப்படி படிக்கிறது? சிம்பிளா சொன்னா ஸ்ரீ அரவிந்தர் நூல்களை எப்படி படிப்பது அப்படிங்கிற கேள்வி. அப்போ Quelle est la méthode vraie pour étudier les œuvres de Sri Aurobindo? La vraie méthode est de lire peu à la fois, avec concentration, puis garder le mental aussi silencieux que possible, sans essayer activement de comprendre, mais tourner vers le haut dans le silence et aspirant à la lumière.
La compréhension viendra peu à peu. இப்ப நான் வார்த்தை வார்த்தை விளக்கம் சொல்றேன். La vraie méthode, கேள்வியில இருக்கிற அதே வார்த்தை இருக்குது. ட்ரூ மெத்தட், உண்மையான முறை, சரியான முறை. Est de lire peu à la fois. À la foiனா ஒரு முறை படிக்கும் போது, ஃபுவாங்கிறது தடவை நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து ஒரு நேரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் படிங்க. ஒரு முறை படிக்கிறோமா, லீர் ப, லீர்னா படிக்கிறது. இந்த மறந்துடாங்க, ஐ வந்தா ஈ, நெடில் ஈ ஞாபகம். இந்த லீர் ப, லீர் பன்னு கொஞ்சமா படிக்கணும். ஆ லா ஃபுவா ஒரு முறை படிக்கும்போது கொஞ்சமா படிச்சா போதும். எப்படி படிக்கணும்னா avec concentration. Concentration இங்கிலீஷ்ல கான்சென்ட்ரேஷன் சொல்லுவோம். அவெக்னா வித், அது முழுமையான மன ஒருமைப்பாடோடு படிக்க வேண்டும். பி, பினா தென், பியூஐ எஸ் வந்து அந்த எப்படி ஓயூஐ வி அப்படின்னு டபிள்யூஐ மாதிரி சொல்லுவோமோ அந்த மாதிரி இது பி, பிடபிள்யூஐ ஞாபகம் வச்சுக்கோ. பி, பினா தென், பிறகுன்னு அர்த்தம். Garder le mental aussi silencieux que possible. இப்ப garder le mental படிங்க. இந்த மென்டால்னா மென்டல் இதில் படிச்சிருக்கோம், மைண்டு தான் அர்த்தம். அப்ப கார்தேங்கிறது நம்ம GUARD அப்படின்னு சொல்ல காட் அப்படின்னாலும் le mental aussi silencieux que இது மூணு சேர்த்து படிக்கணும். அது எப்படின்னா ஆஸ் சைலண்ட் ஆஸ் பாசிபிள். அந்த ஓசி டேஷ் டேஷ் க வந்து ஆஸ் ஆஸ் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வந்து ஈக்குவலா இருக்கு, சமம் அப்படின்னு. எந்த அளவுக்கு அமைதிப்படுத்த முடியுமோ மனதை அந்த அளவுக்கு அமைதியை காக்க வேண்டும். Que possible, இந்த que possible எந்த அளவுக்கு முடியுமோ அப்படின்னு. Puis garder le mental aussi silencieux que possible. அப்புறம் அடுத்தது sans essayer activement de comprendre. Sans without, எஸ்ஏனா முயலுதல், ஆக்டிவ்மான ஆக்டிவ்லி. இந்த இஎன்டி எம்இஎன்டி வந்து எல்ஒய் போட்டா இங்கிலீஷ் வந்துடும். அப்ப ஆக்டிவ்மோ வந்து இங்கிலீஷ்ல actively, de comprendre of understanding. இப்ப வந்து sans essayer activement de comprendre, இது வந்து நம்ம மனிதர்களுக்கு, அதுவும் பகுத்தறிவு மிக்க மனிதர்களுக்கு ரொம்ப கடினமான விஷயம். என்ன சொல்றாங்க, without trying to actively to understand அப்படின்னு அந்த இங்கிலீஷ்ல சொன்னா வரும். தமிழ்ல சொன்னா புரிய முயலாமல், அதாவது ஒரு செயலூக்கம் கொண்டு புரிய முயலாமல் அது இருக்க வேண்டும். அந்த செய்ய, ஏன்னா யூஸ்வலா நம்ம படிச்சா காம்ப்ரான் புரிஞ்சுக்கிறது, சான்னா வித்தவுட், இப்படி ஒவ்வொரு வார்த்தையா புரிஞ்சுக்கதான் பார்ப்போம். ஆனா இது வந்து அப்படியே இப்படி படிக்கணும். அது அப்படியே எந்த விதமான புரிதல் பத்தி கவலைப்படாம, அதாவது பொதுவா புரிஞ்சுக்கிற மாதிரி மெத்தட். இது போய் உள்ள போய் செய்வோம், பின்னாடி வருது. So sans essayer activement de comprendre mais, அப்ப எப்படி சரி அது நம்ம பழக்கம் சரி எப்படி பண்றதுன்னு உடனே அதுக்கு பதில் சொல்லுவோம். மே, மேனா பட், ஆனால் tourner vers le haut.
அப்ப வந்து தூர்னேனா TURN, அந்த TU எடுத்துட்டீங்கன்னா இங்கிலீஷ் அந்த கடைசியில இருக்கிற யூ, ரெண்டாவதுல இருக்க ஓ எடுத்தீங்கன்னா இங்கிலீஷ் வார்த்தை வந்து டேர்ன். தூர்னே அப்படின்னா தூர்னே திருப்புதல், வேர்னா டுவர்ட்ஸ், ல ஓ அப்படின்னா உயரம், உயரம் நோக்கி நம்ம எதை பண்ணோம்? இந்த மந்தால் தூர்னே வேர்ல ஓ, அங்க மந்தால் வந்து கார்டேல மாந்தால் வந்துச்சு இல்லையா, அந்த ல மாந்தால வந்து நம்ம மேல் நோக்கி திருப்ப வேண்டும், கீழே இல்லாம அப்படி மேல அப்படிங்கிறது வந்து இந்த சகசிரதலா மாதிரி அந்த இடத்துக்கு கொண்டு போயிடணும். Dans le silence, in silence. அங்க முதலே சொல்லிட்டாங்க, garder le mental aussi silencieux que possible, எந்த அளவுக்கு அமைதியா இருக்கணும் அந்த அளவுக்கு சொல்லிட்டு இங்க வந்து இன் சைலண்ட். அப்ப அப்படி உயரம் போறோம் கஷ்டப்பட்டு அமைதி இல்லாம மேல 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 போகணும் எல்லாம் சொல்லாம dans le silence et aspirant, aspiring வரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, எழுதி வச்சுக்கலாம். ANT அப்படி முடிஞ்சா வினைச்சொல், அது இங்கிலீஷ்ல INGங்கிற அர்த்தத்துல பொதுவா வரும். So aspiring à la lumière, in the light, la lumière. அப்ப லூமியர் என்பது பெண்மை, பெண்பால் இருக்குது. அப்புறம் அடுத்த வார்த்தை லா காம்ப்ரஹென்சியோன். இது வந்து காம்ப்ரேஆன்சியோன். அந்த ஹெச் எப்பவுமே சைலண்ட், மறந்துடாதீங்க. வியந்திரா ப அ ப. இந்த பர்ன்னு சொன்னா கொஞ்சம். இப்ப கொஞ்சம் முன்னாடியே லீர் பர்னு படிச்சோம். La vraie méthode est de lire peu à la fois first லைன்ல அதை தான் படிச்சோம். அதே PU பன்னு வருது. லா காம்ப்ரஹென்ஷன் புரிதல். இங்கிலீஷ்ல அதான் நம்ம காம்ப்ரஹென்ஷன் சொல்லுவோம். அது நம்ம இங்கிலீஷ் மட்டும் ஓரளவு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டா அது ஒரு பேராகிராஃப் கொடுப்பாங்க, அது கீழே கேள்வி எல்லாம் இருக்குது, அந்த கேள்விக்கு பதில் சொல்வதுதான் காம்ப்ரஹென்ஷன் அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிற வார்த்தை தான் நமக்கு நல்லா தெரிஞ்சதா இருக்கும். ஆனா அதுக்கு அதான் நீங்க அந்த பேராவை புரிஞ்சுக்கிட்டீங்களாங்கிறதுதான் அந்த கேள்வி கேட்கறாங்க. கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா. இப்ப லா காம்ப்ரஹென்சியோன் வியந்திரா, இந்த வியன்கிறது வனீர், VENIR அப்படிங்கிற வருதல் அப்படிங்கிறது. வியந்திரானா will come, ப அ ப லிட்டில் பை லிட்டில் இங்கிலீஷ்ல சொல்லலாம். ப அ ப அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு புரிதல் வரும். இதான் ஸ்ரீ அரவிந்தர் படிக்கிற மெத்தட். இப்ப அந்த ஃபுல் சென்டென்ஸ் நான் படிக்கிறேன். பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சென்டென்ஸ் தான் இருக்கு, நான் பெருசா இருக்கு பாருங்க. La vraie méthode est de lire peu à la fois avec concentration, puis garder le mental aussi silencieux que possible, sans essayer activement de comprendre, mais tourner vers le haut, dans le silence et aspirant à la lumière. La compréhension viendra peu à peu. இப்ப அடுத்தது பாருங்க. Et plus tard, dans un an ou deux, tu reliras la méthode, même chose, sorry, திருப்பி முதல்ல இருந்து படிக்கிறேன். Et plus tard, dans un an ou deux, tu reliras la même chose et alors tu sauras que le premier contact avait été vague et incomplet et que la vraie compréhension vient plus tard après avoir essayé de mettre en pratique. Et plus tard அப்படின்னு சொன்னா மிக பின்னாடி, ப்ளூனா ஜாஸ்தி, இன்னும் ரொம்ப காலம் பின்னாடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா plus tard இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அப்படி பண்ணலாங்க, வெறும் லேட்டர் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ஆனா பிரெஞ்சுல வந்து ப்ளூ தார் அப்படின்னா ப்ளூ தார்னா பின்னாடி, தாசனா ஆ ஏன்னா ஆண்டுன்னு அர்த்தம், ஆனா ஒரு வருடம், அந்த தசா வந்து ஆ மறைஞ்சிருக்கு. ஓராண்டிலோ அல்லது 2 ஆண்டுகளிலோ, தாசனா உ த டியூ ரெலிரா. லீருன்னா நம்ம கொஞ்சம் முன்னாடி படித்தல், LIRE அப்படின்னா படித்தல். ரெலிரானா ரீட் the, மீண்டும் படின்னு அர்த்தம். You read the same thing again, read அகைன்ங்கிறதுக்கு அந்த மாதிரி வரும். ரெலிரா லா மேம் ஷோஸ், மேம்னா சேம், ஷோஸ்னா திங். அந்த வந்து ஹிந்தியில சீஸ்ம்பாங்க, அந்த சீஸும் இந்த ஷோஸும் நீங்க ஒத்து பார்க்கலாம், ரெண்டும் ஒரே பொருள். ஹிந்தியில சீஸ்னா திங்னு அர்த்தம், பொருள் அப்படின்னு. அலோர், அலோர்னா தென் அப்படின்னு அர்த்தம். இந்த பீனாலும் தென், அலோர்னாலும் தென், ஞாபகம் வச்சுக்கோங்க. டியூ சோரா, டியூனா நீ, சோரா அப்படின்னா தெரிந்து கொள்வாய். க la premier contact avait, the premier contact na you know that the first contact had been vague. Tu sauras que le premier contact, premier உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கான்டாக்ட் நம்ம முதல்ல படிச்சப்போ avait été vague. வாக்னா இங்கிலீஷ்ல வேக்னு இருக்கும். அது கிட்டத்தட்ட அலைங்கிற பொருள்ல தான் வரும். அதாவது நிலை இல்லாம அது வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும், மங்கின மாதிரி இருக்கும். ஏ ஆன்காம்ப்ளேட், இன்கம்ப்ளீட். இது கிட்டத்தட்ட அந்த கடைசியில ஈ போட்டீங்கன்னா இங்கிலீஷ் வார்த்தை அப்படியே வந்துடும். முழுமையற்றதாக இருந்திருக்கும், பொருள் முழுமையா புரிஞ்சிருக்காது. முதல் தடவை நம்ம படிச்சப்போ. இப்ப 2 வருஷம் ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு படிக்கும் போது நம்ம புரிய ஆரம்பிக்கும். Et que la vraie compréhension அப்படின்னா the true comprehension, that the vraie that உண்மையான புரிதல், vient plus tard, it comes little later, understanding comes later அப்படின்னு சொல்லிட்டு après avoir essayé, after trying, after having tried சொல்லலாம். Après avoir essayé de mettre en pratique. மேத்னா புட்டுன்னு அர்த்தம், ஆன் பிராத்திக்னா அதை வந்து பயிற்சி. நம்ம இப்ப எதை கத்துக்கிறோமோ கற்க நிற்கத்தகன்னு இருக்கு இல்லையா, அதுதான் மேத்ர் ஆன் பிராத்திக். இப்ப கற்க பத்தி தான் படிக்கிறோம், அதை நம்ம வந்து நிற்க, அதை அதன்படி நடந்தோம் என்றால், இப்ப வந்து 2 நிமிடம் 3 நிமிடம் உணவு அருந்துவதற்கு முன் அமைதி அமைதி என்று சொல்லி பாருங்கள். படிச்சது புரியுதோ புரியலையோ, நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி 2 நிமிடம் அந்த அமைதி அமைதின்னு இருந்தோம்னா அது பயிற்சியில கற்ற ஒரு தத்துவத்தை பயிற்சி செய்தால் கண்டிப்பா நமக்கு இன்னும் புரியும் அர்த்தம். Et plus tard, dans un an ou deux, tu reliras. முதல்ல இருந்து திருப்பி படிக்கலாம். Et plus tard, dans un an ou deux, tu reliras la même chose et alors tu sauras que le premier contact avait été vague et incomplet et que la vraie compréhension vient plus tard après avoir essayé de mettre en pratique. இது வந்து 14th, கீழே அதையும் படிச்சிருவோம். 14 Octobre 1967, 14th October 1967, 1967ஆம் ஆண்டு இதே மாதிரி அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி. இப்ப நம்ம வந்து 1 அக்டோபர் 2024 இருக்கோம். இதுல அன்னை சொல்லியிருக்காங்க. இப்ப இதை வந்து நம்ம இங்கிலீஷ்ல படிச்சிருவோம். வஸ்னாமா நீங்க படிங்க.
Oui, monsieur. What is the true method for studying Sri Aurobindo's works? The true method is to read a little at a time with concentration, keeping the mind as silent as possible without actively trying to understand, but turned upwards in silence and aspiring for the light. Understanding will come little by little. And later, in 1 or 2 years, you will read the same thing again, and then you will know that the first contact had been vague and incomplete, and that true understanding comes later after having tried to put it into practice. 14th October 1967. Thank you, sir.
தேங்க்யூமா, நன்றி. ஸோ இதோட இந்த பயில்தலை நிறைவு செய்வோம். நாளை காலை நாம் தொடர்வோம். அன்னை ஸ்ரீ அரவிந்திற்கு நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.